காலேஜுக்கு இந்த வருஷம் ஃபீஸ் கட்டவே இல்லை இன்னும். மேம் வேற கேட்டாங்க, ஃபீஸ் கட்டலைன்னா காலேஜை விட்டு நீக்கிருவேன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன செய்யனே தெரியல. எக்ஸாம் வேற வரப்போகுது. அம்மா கிட்ட போய் சொல்லுவோம். ஐயோ, இவர் வேற வராரே, இவரை என்ன சொல்லி சமாளிக்க?
என்ன நந்தினி மேடம், ஆளே பார்க்க முடியல.
நம்ம பேசாம போயிருவோம். நம்ம பேசினா தானே பிரச்சனை. நம்ம பேசாம போவோம்.
என்ன மேடம் பார்க்காத மாதிரி போறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு நேரம் ஆயிட்டு, நான் போன வழியை விடுங்க.
என்னாச்சு உனக்கு? நான் தினம் நீ வர்ற வழியில வந்து நின்னுக்கிட்டு இருக்கேன், உன்னைய பார்க்கவே முடியல. எங்க போயிட்ட? காலேஜுக்கு போறியா இல்லையா?
இவர்கிட்ட பேச மாட்டேன் பார்க்க மாட்டேன்னு சொல்லி அம்மா கிட்ட நான் சத்தியம் பண்ணிருக்கேன். அதனால காலேஜ் முடிஞ்சு இந்த வழியா வராம நான் வேற வழியா போய்கிட்டு இருக்கேன். இவர்கிட்ட நான் எப்படி சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
என்னாச்சு நந்தினி? நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பதில் சொல்ல மாட்டேக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்கிட்ட இனிமேல் வந்து பேசாதீங்க. நான் படிக்கணும், என்ன தொல்லை பண்ணாதீங்க. நீங்க வேற ஏதாவது பொண்ணை பாத்துக்கோங்க, என் பின்னாலெல்லாம் வராதீங்க.
என்ன திடீர்னு இப்படி சொல்லுத? ஏதாட்டும் பிரச்சனையா?
ஆமா, அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு போய் அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துட்டாங்க. எங்க அம்மா ரொம்ப அழுதாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. எங்க அம்மா மட்டும்தான் எனக்கு வேணும், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் எங்க அம்மாவை நான் நல்லா காப்பாத்தணும். அதனால இனிமேல் நீங்க என்ன பார்க்காதீங்க, பேசாதீங்க. நான் உங்களை பார்க்கவும் மாட்டேன், இந்த வழியில நான் வரவும் மாட்டேன். நீங்க இங்க நிக்கிறது வேஸ்ட். தயவு செஞ்சு என் பின்னாடி சுத்தி உங்க நேரத்தை வீணடிக்காதீங்க.
என்ன நந்தினி திடீர்னு இப்படி சொல்ற? உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாதே.
எங்க அம்மா சம்மதம் இல்லாம நான் உங்க கூட பேச முடியாது, பழக முடியாது. எனக்கு எங்க அம்மா தான் ரொம்ப முக்கியம். எங்க அம்மா ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. நான் அவங்கள மேலும் மேலும் கஷ்டப்படுத்த விரும்பல. தயவு செஞ்சு என் முன்னாடி வராதீங்க.
இதான் உன் முடிவா நந்தினி?
ஆமா, நீங்க ஏதாவது நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. என்னையே நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு என்னைய மறந்துருங்க.
நந்தினி இல்லாம என்னால வாழவே முடியாது.
பாவம் விஜய் என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. இவர் மனசை கஷ்டப்படுத்துறது நினைச்சா எனக்கு ரொம்ப தாங்க முடியல. இருந்தாலும் நான் என்ன செய்வேன்? எங்க அம்மா தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
வத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து ஒரசர வரையில. வம்பு தும்பு வச்சுக்காதடா, யாரும் உன்ன உசுப்புற வரையில. தீக்குச்சியா இல்லாம நீ தீக்குச்சியா இருடா. உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தா உன் வாழ்வில் வெளிச்சம் வரும்.
வாங்க மகாராணி, நகர்வலம் போயிட்டு வந்தாச்சா? ஊர்ல மக்கள்லாம் சௌக்கியமா? ஆடு மாடெல்லாம் நல்லா இருக்கா?
எத்தே, என்ன பேச்செல்லாம் புதுசா இருக்கு?
பரவு, நீங்க எல்லாம் பெரிய ஆட்கள் ஆயிட்டீங்கல்ல. ஊரை பூரா தூத்து பறக்கி அள்ளி குப்பையெல்லாம் வாரி கொட்டிட்டு வந்துட்டீங்களா?
என்ன உங்களுக்கு விஷயம் தெரியாதோ? பஞ்சாயத்துக்கு நீங்களும் தானே நேற்று வந்தீங்க. உங்கள்கிட்ட காலையில் சொல்லிட்டு தானே போனேன். 6 மணிக்கு போகும்போது எத்தே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன். உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமில்ல, பிறகு என்ன புதுசாக கேட்கிக்க?
எப்பா, உன்னால எனக்கு வெளியே தலை காட்ட முடியல, ஒரே கேவலமா இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்த பிசாசு நீ.
என்னது பிசாசா?
ஆமாட்டி, நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்த பிசாசு மட்டும் இல்ல, இந்த வீட்டை பிடிச்ச பீடையும் நீதான். என்ன பாடுபடுத்துத, உன்னோட ஒரே சிறையா இருக்கு. இதெல்லாம் எங்களால ஏத்துக்கிடவே முடியாதுமா. நாங்களாம் நல்ல குடும்பத்துல உள்ள ஆள்க.
என்னது ஏத்துக்கிட முடியாது? இல்லை என்னது ஏத்துக்கிட முடியாதுன்னு கேட்கேன்.
சரி போனா போது, பிள்ளை ஆசைப்பட்டுட்டானேன்னு உன்னைய பிடிச்சி கட்டி வச்சா நீ எங்களை போட்டு என்ன பாடுபடுத்துத? ஊர் பூரா சண்டை இழுத்துக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு அலைஞ்ச, இப்போ என்னடான்னா ஊர் பணத்தை திருடவும் ஆரம்பிச்சிட்ட. போய் சொல்லி கொள்ளையடிக்கிறதும் திருடுறதும் ஒண்ணுதான்.
எத்தே, நான் எங்கேயும் போய் யார் பணத்தையும் திருட மாட்டேன். ரொம்ப பேசாதீங்க.
நீ ஊர் மக்களை பூரா ஏமாத்தி துட்ட புடுங்கி அதை போய் பிரியாணி வாங்கி திம்ப. நாங்க அசிங்கப்பட்டுட்டு நாங்க கிடக்கணுமோ? உன்னை எதுவுமே கேட்க கூடாதோ மகாராணி?
எத்தே, நாங்கள் ஒன்றும் யாரையும் ஏமாத்தலை. அதெல்லாம் ஜாலிக்கு செஞ்சது தான். யார்கிட்ட இருந்து நாங்கள் கொள்ளையடிக்கலை, திருடலை, எதுவும் பண்ணலை. சொல்லி உண்மையை சொல்லி கேட்டு தான் துட்டு வாங்கினோம். அந்த துட்டை கொண்டு போய் கோயில் உண்டியல்ல போட்டோம். அதான் பஞ்சாயத்தில் சொல்லியாச்சுல. பிறவு என்ன நிலையில்லாமல் நிற்கீங்க?
அடுத்தவங்களை ஏமாத்தி துட்ட புடுங்கி உங்களுக்கு பிரியாணி வாங்கி திங்கிறது ரொம்ப ஜாலியா இருக்கும். எப்ப விடியோன்னு காத்து கடந்து வெளியே போயிடுறது. காலையில போனா சாயந்தரம் தான் வீட்டுக்கு வர்றது. இப்படியே அலைஞ்சினா எப்படி குடும்பம் உருப்படும்? வீட்டுல ஒரு வேலை செய்ய துப்பு இல்ல, பேச வந்துட்டா.
எத்தே, இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ என்ன செய்யணுங்கீங்க?
எங்க குடும்பத்துக்கெல்லாம் நீ செட் ஆக மாட்டோமா. நாங்களாம் நல்ல குடும்பத்தை ஆள்க, உன்னையெல்லாம் வச்சு எங்களால சமாளிக்க முடியாது.
என்னது, நீங்களாம் நல்ல குடும்பத்து ஆட்களா? அப்போ நாங்களாம் என்ன நாரி போன குடும்பத்து ஆட்களா?
அதானே கேட்டேன், உன் நடவடிக்கைலாம் அப்படித்தானே இருக்கு.
எத்தே, என்னத்தே இவ்வளோ நாளாக நல்லா தானே இருந்தீங்க? திடீர்னு உங்களுக்கு என்னாச்சு? பிசாசு எதுவும் உடம்புல இறங்கிட்டோ? நேற்று சாயந்தரம் டிவியில் காஞ்சனா படம் எதுவும் பார்த்தீங்களோ?
ஆமாடி, காஞ்சனா படம் பார்த்தேன். ஆனா எனக்கு ஒண்ணும் பிசாசு பிடிக்கல. இன்னைக்கு இரு, உன்னைய ரெண்டுல ஒண்ணு பண்ணிருதேன்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. காமெடி பண்ணிட்டு கிடக்காதீங்க. போய் சோத்தை எடுத்து வைங்க, வந்து சாப்பிடுதேன்.
இவ்வளவு பேச்சு பேசியிருக்கேன், என் கையால உனக்கு சோறு வேற வேணுமோ? இனிமே உனக்கு சோறும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பேசாம போ.
மம்மி, டாடி, நைனா, ராமு, பாட்டி, மாமா.
இந்த அழுது நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இடத்த காலி பண்ணு. இன்னைக்கு இந்த பையன் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பாத்துருதேன். இவன் இன்னைக்கு இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. இப்படியே விட்டோம்னா இவளும் கெட்டு போய் இந்த ஊரையும் சேர்த்து கெடுத்துருவா. குரங்கு தானும் கெட்டு வனத்தையும் கெடுத்த மாதிரி. இவளெல்லாம் நம்பவே கூடாது. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குமோ. என்ன வரத்துக்கு வராமா? இவளால எனக்கு ஒரே தொல்லையா இருக்கு. வீட்டுல நிம்மதியா இருக்க முடியுதா? ரோட்ல போறவ வரவ பூரா வந்து கேக்கா, ஒரு மருமம் என்ன ரோட்ல குப்பையை பறக்கிக்கிட்டு இருக்கா, வீட்டுல சோறு போடலையாக்கும், ரோட்டுக்கு அனுப்பி இருக்க, அப்படி இப்படின்னு என்னைய பார்த்து கேட்காளுக. எனக்கு எவ்வளவு கேவலமா இருக்கு. பாத்தியா கிழவி, இவளுக்கு ஒரு வேலையும் செய்யாம இன்னைக்கு பூரா ஓப்பி அடிச்சிட்டு கிடக்காளுக. அவ்வளத்தையும் வீடியோ எடுத்துட்டோம்ல. இன்னைக்கு பூரா சுத்தி சுத்தி இவளுகளை பூரா வீடியோ எடுத்திருக்கேன். இத பூரா கொண்டு போய் இன்னைக்கு தலைவர்கிட்ட காட்டிட வேண்டியதுதான். அடியே குந்தாணி, தலைவர் வீட்டு வாசல்ல தானே வீடியோ எடுத்த? அந்த வீடியோ அப்படியே உள்ள போய் காட்டியிருக்க வேண்டியது தானே. எதுக்கு இப்படி ஊரெல்லாம் சுத்தி சுத்தி அலையுத?
கிழவி, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போயிட்டா? தலைவர் வீட்டு வாசல்ல தான் வீடியோ எடுத்தோம். ஆனா அந்த நேரத்துக்கு தலைவர் பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்தாரு. அதான் அங்க போய் காட்டலாம்னு அங்க கூட்டிட்டு போனேன். அங்க போய் பார்த்தா தலைவர் வீட்டுக்கு சாப்பிட போயிட்டாருன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்தா இவளுக்கு அதுக்குள்ள அங்க இங்கேயும் அலப்பறை பண்ணிக்கிட்டு அலைஞ்சாளுக. அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டு அதுக்குள்ள சாயந்தரம் ஆயிட்டு வேலை முடிஞ்சு போயிட்டாளுக. இப்ப எல்லாத்தையும் வீடியோ எடுத்துட்டோம்ல, மொத்தமா கொண்டு போய் தலைவர்கிட்ட காட்டிட போறேன். ஏட்டி, வீடியோ பார்த்தோன்னே தலைவர் ஏதாட்டும் ஒரு நடவடிக்கை எடுப்பாரா, இல்லைன்னா அப்படியே விட்டுருவாரா? நடவடிக்கை எடுத்துதானே ஆகணும். எடுக்காம சும்மா விட்டுருவனா? எந்த நடவடிக்கை எடுக்கலன்னா அவரை யார் விட்டது? குடுமையை பிடிச்சு ஆஞ்சிட்டு விட்டுற மாட்டேன். அப்பனா சேரிட்டி, முதல்ல அந்த குதிரவால் கறியை போட்டு கொடுக்கணும். அவளை தான் ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டி விட்டு என் மவன்ட்ட இருந்து பிரிக்கணும். சீக்கிரம் நட.
எம்மா, என்ன இவ்வளவு வேகமா எங்க போய்கிட்டு இருக்க?
ஆ, உன் கல்யாணத்துக்கு தான் தேதி குறிக்க போறோம்ல.
ஏம்மா அப்படியா? உண்மையாவ சொல்லுத? கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டியா? நீ எங்க சம்மதிப்பியோ சம்மதிக்க மாட்டியோ நினைச்சு ரொம்ப பயமா இருந்துச்சுமா. நல்ல வேளை கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்ட. அப்படியே கையோட சிம்ரன் அம்மாக்கு ஃபோன் அடிச்சு வர சொல்லிருமா. அவங்க ஏரோப்ளேனை பிடிச்சி வந்துருவாங்க. வந்தோடனே சம்மந்தம் பேசி முடிச்சிடலாம்.
விளக்கமாத்த எடு, எடுபட்ட பயல. உனக்கு என்ன சம்மந்தம் பண்றதுக்கு அந்த குதிரவால்காரி அம்மாக்கு நான் போன் அடிச்சு வர சொல்லணுமோ? கல்யாண நினப்பு வேற இருக்கா? உனக்கு குப்பைக்கும் தான் கல்யாணம். நான் இப்ப தலைவர் வீட்டுக்கு போறேன் பாத்துக்கோ. போயிட்டு வந்த உடனே நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தத்தை முடிச்சு விட்டுருவேன். அடுத்த மாசம் கல்யாணம், ரெடியா இரு.
ஏம்மா என்னம்மா உளறிக்கிட்டு இருக்க?
ஏல மண்டையா, ஒழுங்கு மரியாதையா நேரா வீட்டுக்கு போற பாத்துக்கோ. வேற எங்கேயாட்டு போன அவ்வளவுதான் செத்த நீ. வீட்டுக்கு போற, சட்டையை பேண்ட்டை மாத்தி போட்டுட்டு உட்காந்து சோத்த தின்னுட்டு பேசாம டிவியை பார்த்துட்டு கிடக்க. நான் வருவேன், இப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். வந்த உடனே நீ நானும் குப்பை மூணு பேரும் சேர்ந்து கல்யாணத்தை பத்தி பேசி முடிவெடுக்க போறோம். நாளைக்கு உனக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம், ரெடியா இரு.
டேடி நைனா, டேடி நைனா, நீர் அப்பவே சொன்னீரே இந்த கல்யாணம் வேண்டாம், உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கெட்டி வைக்கேன்னு. நான் தானே கேட்காம இப்படி வந்து கிணத்துல உளுந்துட்டேன். இப்போ நான் என்ன செய்வேன்? என் தலையில நானே மண் அள்ளி போட்டுக்கனே டேடி நைனா. டேடி நைனா, இந்த கதையை கேட்டீரா? உங்க பிள்ளைக்கு ஒரு சோறு கூட போடாம இப்படி கொடுமைப்படுத்துறாங்களே, இதை கேட்டா நீர் உயிரை விட்டுருவீரே. நான் இப்போ என்ன செய்வேன் டேடி நைனா? இந்த மாமியா கிழவி என்னை இப்படி கொடுமைப்படுத்துதே, இந்த கொடுமையை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? ஆண்டவா, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா? என் கஷ்டத்தை போக்க யாரு வருவா? இந்த வீட்டில் எனக்கு யாருமே இல்லையே, நான் தனியாக கிடக்கனே, எனக்கு ஒரு சோறு போடக்கூட நாதி இல்லையே. நான் தான் இந்த பொக்கவாயி கண்ணாடிக்காரனை கல்யாணம் பண்ணணும்னு அடம் பிடிச்சேன்னா எங்கள் டேடி நைனா என்னை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சு சொன்ன பேச்ச கேளுன்னு சொல்லியிருக்கலாம்ல. அவரும் சேர்ந்து இப்படி கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து என்னை இங்கே போட்டு தாத்துட்டாரே.
நெட்டம்மா, என்னாச்சு? படுத்து கிடந்து தனியா புலம்பிக்கிட்டு இருக்க. எதுவும் பாட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கியோ?
நான் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தா உங்களுக்கெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கோ? அப்படித்தான் இருக்கும் உங்களுக்கெல்லாம். உங்களுக்கெல்லாம் நான் தேவையில்லைல்ல, அப்படித்தான் இருக்கும்.
என்னது, அழுதுகிட்டு இருக்கியா?
ஐயோ கடவுளே, இந்த கண்ணாடி போட்ட ஒரு ரூபா ஊதுபத்தியை நம்பி வந்து நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேனே. இவர் தான் வேணும்னு அடமுடிச்சில்ல கல்யாணம் பண்ணி வந்தேன். இவரை கட்டிக்கிட்டு நான் என்ன சுகத்தை கண்டேன்? இப்படி போட்டு என்னைய பாடா படுத்துறாங்களே ஆண்டவா.
நெட்டம்மா, என்னாச்சு? திடீர்னு ஏன் அழுது புலம்பிட்டு கிடக்க? உனக்கு என்னாச்சு சொல்லு என்கிட்ட.
உங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? அதான் என் வாழ்க்கையே போச்சே.
முதல்ல எந்திரிச்சு உட்காருட்டி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
நான் எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்? என் வாழ்க்கையே போச்சே.
நெட்டம்மா, எனக்கு சொன்னாதானே தெரியும். நீ பாட்டுக்கு புலம்பிட்டு கிடந்தீன்னா எனக்கு எப்படி தெரியும்? என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
அது வந்து ராமு, நான் சாயந்தரம் வீட்டுக்கு வந்தேனா.
சாயந்தரம் வந்தியா? அப்ப காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்க போன?
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். சாயந்தரம் வந்தேனா, நான் சொல்றதுல இருந்து கேளுங்க.
தேவையில்லாத விஷயமா? சரி சொல்லு கேப்போம்.
நான் சாயந்தரம் பசியோடு வந்தேனா, அத்தைகிட்ட போய் சோறு வச்சு தாங்கன்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? உனக்கெல்லாம் சோறு வச்சு தர முடியாது, நீ ஒரு விளங்காதவா, வீணா போனவா, இந்த வீட்டுக்கு நீ தெண்டத்துக்கு தான் இருக்க, உனக்கு எதுக்கு நான் சோறு வச்சு தரணும்? உனக்கெல்லாம் சோறு வச்சு கொடுத்தா என் கையில் குஷ்டம் வந்துடும், நான் வீணா போயிடுவேன், விளங்காம போயிடுவேன், அது இதுன்னு நிறைய சொல்லிட்டாங்க.
என்னது, சித்தி அப்படியே பேசுனாங்க? அப்படிலாம் பேசியிருக்க மாட்டாங்களே.
பிறகு நான் என்ன பொய்யா சொல்லுதேன்? இந்த வீட்டுக்கு நான் தகுதி இல்லாதவளாம், என்னைய வந்து தெரியாம கட்டி கூட்டிட்டு வந்துட்டாங்களாம். இன்னைக்கு நீங்க வந்த உடனே ஒரு வழி பண்ணி என்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன்னு சொன்னாங்க.
நெட்டம்மா, சித்தி அப்படிலாம் பேச மாட்டாங்களே. என்னாச்சு அவங்களுக்கு? திடீர்னு ஏன் இப்படி பேசுதாங்க? என்ன நடந்துச்சு? ஏதாவது ஒண்ணு நடந்துச்சா? நீ எதுவும் தப்பு பண்ணிட்டியா?
நான் ஒரு தப்பும் பண்ணலையே.
சித்திட்ட போய் நான் கேட்க என்ன?
எங்க டேடி நைனா வீட்டில் நான் செவனேன்னு எவ்வளோ சந்தோஷமா கிடந்தேன் தெரியுமா? ஒன்றும் தெரியாத பிள்ளை மனசுல காதல் ஆசைன்னு சொல்லி என்னென்னத்தையோ சொல்லி சொல்லி ஏமாத்தி என்னைய கூட்டிட்டு வந்து இங்கே போட்டுட்டீரு. இப்போ என்னடானா உங்க சித்தி என்னைய பிடிச்சி திட்டுது. நான் வீட்டில் வேலையே செய்ய மாட்டேக்கேன், வெளியே போய் ஊருக்காடு சுற்றிட்டு வாரேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய ரொம்ப மோசமாக பேசிட்டாங்க. இனிமே நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன் ராமு, எங்கள் டேடி நைனா வீட்டுக்கே போகிறேன்.
நெட்டம்மா, நீ இதுக்கு போய் அழாத. சித்தி ஏதாவது டென்ஷன்ல இருந்திருப்பாங்க, அதனால திட்டி விட்டுருப்பாங்க. இரு, நான் போய் என்னன்னு கேட்டு வாரேன்.
நான் இங்கே இருக்கிறதே அவங்களுக்கு கேவலமாக இருக்கான், அவங்களால இருக்க முடியலையா.
சரி இரு, நான் வாரேன்.
அவசரமா எங்க போறீரு? புரோட்டா வாங்கவா?
உடனே விசாரிக்கணும்ல, எதுக்கு சித்தி அப்படி பேசினாங்கன்னு கேட்டுட்டு வாரேன், இரு. இந்தா சித்தியே வந்துட்டாங்கல்ல.
நல்லா கேளுங்க.
சித்தி, என்ன நடந்துச்சு? நீங்க எதுக்கு நெட்டமாவை திட்டுனீங்க?
திட்டுனேன்னு சொல்லிருப்பா, என்ன செஞ்சான்னு சொல்லியிருக்க மாட்டாளே.
அதனாலதான் சித்தி உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
இல்ல, நேத்து ஊருக்குள்ள ஒரு பஞ்சாயத்து வச்சிருந்தாங்க, அதுக்கு போயிட்டு வந்தோம். அதை பத்தி சொன்னாளா?
பஞ்சாயத்தா? என்ன பஞ்சாயத்து?
அட கடவுளே, மாமியா கிழவி எல்லாத்தையும் போட்டு கொடுத்துரும் போல.
பஞ்சாயத்து வேற யார் மேலையும் இல்ல மவனே, உன் பொண்டாட்டி மேலையும் இன்னும் ரெண்டு சிலுப்பட்டைங்க மேலையும் சேர்த்துதான். இவளுக்கு 3 பேரும் சேர்ந்து வீடு வீடா போய் ஆடி மாசம் ஆத்தாளுக்கு கூழ் ஊத்த போறேன்னு துட்டு வசூல் பண்ணிருக்காளுக.
என்னது, ஆடி மாசம் ஆத்தாக்கு கூழ் ஊத்த போறாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராமு, அத்தை சும்மா சொல்லுதாக. கோயில் உண்டியல் ரொம்ப நாளாக காலியாக கிடக்குன்னு பூசாரி புலம்பிக்கிட்டு இருந்தாரு. ஐயோ பாவமேன்னு நாங்கள் வீடு வீடாக காசு வசூல் பண்ணி கோயில் உண்டியலில் கொண்டு போட்டோம்.
பொய் சொல்லுதால, பொய் சொல்லுதா, இவளை நம்பாத. தலைவர் கூப்பிட்டு வச்சு நேத்து ஊர் பூரம் பஞ்சாயத்து நடந்துச்சு. இவளுகளுக்கு பூரா தண்டனை. இன்னைக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கா.
தண்டனையா? என்ன தண்டனை?
ஊரு பூரா ஒரு தெரு விடாம கூட்டி பெருக்கி அள்ளி குப்பையை பூரா கொண்டு போட சொல்லிட்டாரு தலைவர். காலையில இருந்து சாயந்தரம் பொழுது சாயற வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இப்பதான் வந்து சேர்ந்திருக்கா வீட்டுக்கு.
அட கடவுளே, அப்படியே நடந்துச்சு? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
எப்படி சொல்லுவா? புருஷன் மரியாதை இருந்தா தானே சொல்லுவா. உன்னைய உப்புக்கு சப்பானியா சும்மா தானே வச்சிருக்கா.
நெட்டம்மா, சித்தி சொல்றதெல்லாம் உண்மையா?
பாதி தான் உண்மை, பாதி பொய்.
அப்போ உண்மை என்னதுன்னு நீ சொல்லு.
நாங்கள் வீட்டுக்கு வீடு துட்டு வசூல் பண்ணி கோயில் உண்டியலில் கொண்டு போய் போட்டோம். அதை பார்க்க பொறுக்காத யாரோ ஒருத்தர் எங்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தலைவர் வந்து கூப்பிட்டு வச்சு எங்களுக்கு தண்டனை கொடுத்தாரு. ஆனால் நாங்கள் ஒரு வேலையும் செய்யலையே. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஓப்பி அடிச்சிட்டுல வந்தோம்.
ஓப்பி அடிச்சியோ காப்பி குடிச்சியோ தண்டனை தண்டனை தானே. இப்படி ஊருக்குள்ள அசிங்கப்படுத்திட்டு தெரியறிய நெட்டம்மா.
நல்ல கேளு மவனே, நானும் அவட்ட அதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே வயிறு பசிக்கு சோறு வச்சுட்டான்னு கேக்கா. அதனால எனக்கு கோவம் வந்துட்டு 4 ஏசி ஏசி விட்டுட்டேன். கோவச்சுக்கிட்டு உள்ள ஓடி வந்துட்டா.
நெட்டம்மா, நீ செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நானும் இப்போ மாறிடுவேன் பிறவு மாறிடுவேன்னு உன் மேல எவ்வளவு செல்லம் கொடுத்து உனக்கு எவ்வளவு பாசம் வச்சுக்கிட்டு உனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு நான் எப்படி தெரியறேன்? நீ கொஞ்சமாட்டு என் மேல மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தா இப்படி எல்லாம் செய்வியா?
என்னட்டி அவசரமா எந்திக்க? என் மாமன் காலில் உள்ள போறியோ?
இப்போ என்ன உங்கள் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? நான் ஊருக்குள்ளே போய் மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு வந்தது உங்களுக்கு பிடிக்கலையோ?
பாருல எப்படி கத்துதான்னு. உன் முன்னாலே கத்துதா பத்தியா? அப்ப என்கிட்ட எப்படி கத்திருப்பா? எல்லாம் நீ கொடுக்குற இடம் தான்.
ஆமாம், இவர் எங்கே இடம் கொடுத்தாரு? கட்டில் படுக்கவே பாதி கட்டில் இவர் படுத்துக்கிடுவாரு. நான் ஏதோ கொஞ்சோண்டு இடத்துல படுத்திருக்கேன். இவர் எனக்கு இடம் கொடுத்தாராம்ல.
நெட்டம்மா, சித்தி கிட்ட குரல வசதி பேசாத, கொஞ்சம் மெதுவா பேசு.
ஆ, உங்க சித்தி மட்டும் என்னைய வீட்டை விட்டு வெளியே போ, இந்த குடும்பத்துக்கு நீ தகுதி இல்லாதவ, எங்க அந்தஸ்து வேற உன் அந்தஸ்து வேற, அப்படி இப்படின்னு என்னைய பத்தி பேசலாமோ?
ஊர்ல உள்ளவெல்லாம் என்கிட்ட வந்து கேக்காட்டி நான் கேவலப்பட்டிருக்கேன். அதனாலதான் கோவத்துல உன்னைய திட்டுனேன். வேற ஒண்ணும் உன் மேல எனக்கு கோவம் இல்ல.
ஒரு வாய் சோறு கொடுத்தீங்களா நீங்க? என்ன பேச்சு பேசுனீங்க? ஆ, உங்ககிட்டலாம் மனசு இருக்க முடியுமா? நீங்களாம் ஒரு ஆளு, உங்களை கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? என்னைய சொல்லணும். உங்களெல்லாம் வந்த அன்னைக்கே கல்கத்தாக்கு அடிச்சு பத்தி இருக்கணும். ஐயோ அம்மா அடிச்சு கொழுதாங்களே, இதை கேட்க யாரும் இல்லையா?
நானும் போனா போதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். நான் இருக்கும்போதே சித்தியை எதிர்த்து எதிர்த்து பேசுற, உன் மேல தப்பு வச்சுக்கிட்டு அவங்கள நீ திட்டிக்கிட்டு இருக்க. எத்தனை நாள் உனக்கு சப்போர்ட் அடிச்சு அவங்கள நான் சத்தம் போட்டிருக்கேன். ஆ, இன்னைக்கு உன் மேல தானே தப்பு. அப்ப நீ அமைதியா இருக்கணும்ல, பெரியவங்களை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க.
எங்க டேடி நைனா அப்போவே சொன்னாரு, இந்த மனுஷன் உனக்கு வேண்டான்னு. நான் தான் அவர் சொன்ன பேச்சை கொஞ்சம் கூட கேட்காம சாப்பிடாம கிடந்து வந்து இந்த கிணத்துக்குள்ள விழுந்துட்டேன். நான் போறேன் எங்க டேடி நைனா வீட்டுக்கு. இனிமே இந்த வீட்டு பக்கம் வரவே மாட்டேன். இனிமேல் நீர் யாரோ நான் யாரோ.
ஒரு சொன்ன பேச்சு கேட்கறது கிடையாது. நானும் திருந்திருவேன் திருந்திருவேன்னு எத்தனை நாளைக்கு பார்த்துட்டு கிடக்க? போ, அப்படியே போயிரு, வந்துடாத.
ஓ டேடி நைனா, உங்க மகளுக்கு சோறு போடாம இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க டேடி நைனா.
சொல்லு, இன்னும் தெரு தெருவா போய் எல்லார்ட்டையும் கேட்கற மாதிரி சொல்லு.
மம்மி, பாட்டி, தாத்தா, டேடி நைனா.
என்ன மவனே, இப்படி பேசி விரட்டி விட்டுட்டே, அவளை அடிச்சிட்டியே.
சித்தி, நீங்க சும்மா இருங்க. 2 நாளைக்கு போய் உங்க அம்மா வீட்டுல இருக்கட்டும். அவங்க சத்தம் போட்டு அனுப்பி விடுவாங்க. இவெல்லாம் அடிச்சாதான் திருந்துவா.
இருந்தாலும் பொம்பளை பிள்ளைய கை நீட்டி அடிச்சிருக்க கூடாதுல்ல மவனே. நீ சத்தம் போடுவேன்னு பார்த்தா இப்படி அடிச்சிட்டியே.
எனக்கு பசிக்கு, வந்து சோறு எடுத்து வைங்க.